ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நாவப்பழம் பெருக்கிறதுக்காக வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரியாறு, சந்தப்பேட்டை, சிறுமதுரை, இதுக்கப்புறம் தாண்டா அந்த பக்கம் கொங்கரான் கூட வரும். நாவ மரம் நிறையா இருக்குது, ஆனால் நாவப்பழத்தை காணோம்.
நாங்கெல்லாம் நாவப்பழம் பறிக்க போகிறோம்.
ஃபைனலாக நாங்கள் நாவ மரத்தை தோப்பை கண்டுபிடிச்சிட்டோம். சூப்பராக இருக்கு பாருங்க.
பூரா சுத்த போகிறாங்க.
சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள்.
வேற லெவல்.
அது கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 3.5 மணி நேரமாக இந்த ஆற்றுல சுற்றிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் எவ்வளோ பெருச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, காட்டுறோம் போய் காட்டுறோம். ஒன்று கூட பெரிய எவ்வளோ பெரிய எறும்பு கொண்டு பார்த்தீங்களா?
பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் இருக்கு. நாவப்பழம் பறிக்க வந்தோம். அப்போ எதுவுமே கிடைக்கல. திடீர்னு 10ஆம் வகுப்பு படிச்ச நண்பர் நாங்கள் செஞ்சு அந்த நேரத்தை பார்த்து எங்களுக்கு அழைப்பு வந்தது. எங்கள் வீட்டு கிராமத்துக்கு நிரம கற்பனா கிராமம். அடிவர் வேலைக்கு நாங்கள் நண்பர் ஒரு தகவல் சொன்னார்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய மாத கர்ப்பிணிங்க அடி வயிறு வலிக்குதுன்னா பயப்பட தேவையில்லை. என்னுடைய ஒய்ஃபுக்கு அதை நான் பண்ணி பாருங்க, நல்லதாவே தெரிஞ்சது. 4 கிலோ சுக்கு, 4 கிலோ பனை வெல்லம் வாங்கி வச்சுக்கோங்க. சுக்கை நல்லா நசுக்கி பொடியாக்கி போட்டு உங்களுக்கு போதுமான அளவு வெல்லத்தை தூளாக்கி போட்டுட்டு அது கூட முருங்கை இலையோட காம்பை கட் பண்ணி போட்டுட்டு அதை கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இது நல்லதாவே தெரியும்.
அந்த இடத்துல ஒரு அண்ணனை சந்தித்தோம். அவர் வந்து ஒரு மருத்துவ விஷயத்த சொன்னார், ஒரு நாட்டு வைத்தியத்தை சொன்னார். நாவப்பழம் தான் கிடைக்கல, நாட்டு வைத்தியமாச்சு கிடச்சிது. வா, டைம் ஆச்சு.